வணக்கம். இப்போ வந்துட்டு இன்றைக்கி முக்கியமாக வந்து ஜெயிண்ட்டை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம உடலில் வந்து எங்கெங்கே ஜெயிண்ட் இருக்குது, எப்படி எப்படி அந்த ஜெயிண்ட் வந்து ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லிட்டு சின்ன ஒரு விஷயம் பார்க்கலாம். இன்றைக்கி ஜெயிண்ட்டு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஜெயிண்ட்டில் வந்துட்டு ஒரு தன்மையான ஒரு லிக்மெண்ட்டு, ஒரு தன்மையான ஒரு ஆயில் தன்மை இருக்கும் அந்த ஜெயிண்ட்டில் வந்து. அப்போ அந்த ஜெயிண்ட்டை நம்ம கரெக்டாக கொண்டு போகணும். கொண்டு போனோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம பிரச்சனை வந்து சரி பண்ண முடியும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஜாயிண்ட்டு பார்க்கலாம். ஜாயிண்ட்டு வந்துட்டு பார்த்தோம்னா இந்த மூக்கில் வந்துட்டு பாதி அளவு வந்து கெட்டிய தன்மையான எலும்பு இருக்கும், பாதி தன்மையாக வந்து மெலிசான ஒரு எலும்பு இருக்கும். ஒரு அதுவும் எலும்பு தான், ஆனால் மெலிசான ஒரு எலும்பு. இந்த செக்ஷன் இந்த பாதி எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாதி வந்து ஆட்டம் ஆடும், அது உள்ளே போய் பார்த்தீங்கன்னா கல் மாதிரி இருக்கும். அப்போ ரெண்டு தன்மையான எலும்பு இருக்குது, அங்கேயும் ஜாயிண்ட் சிஸ்டம் இருக்குது. இப்போ யாராவது சடனாக மூக்கு மாதிரி எதனா அடிபட்டுச்சுன்னா இந்த மூக்கு விளங்கிடும். விளங்கி சைட் கிராஸ் போட சொல்ல நம்ம சுவாசம் வந்துட்டு லாக் ஆகிடும். இது வந்து கரெக்டாக நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? ரெண்டாவது பார்த்தோம்னா இந்த வாய்க்கிட்ட இந்த தாழை பாருங்க, இது ஒரு ஜெயிண்ட்டு தான். பெரியவங்க சொல்லுவாங்க, வாய் ரொம்ப நீட்டாக ரொம்ப நீளம் ஆச்சுடா அவனுக்கு, அடக்கி பேசுடா அப்படின்னா. வார்த்தை அடக்கி கிடையாது, வாய் வந்து நீளமாயிடும். இந்த வாய் வந்து ஜெயிண்ட் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா வாய் முன்னாடி வந்துடும், அர்த்தம் ஆச்சுங்களா? இந்த மாதிரி போயிடுச்சுன்னா வாய் வந்து அப்படியே க்ளோஸ் பண்ண முடியாது, மூடவே முடியாது. அப்படிலாம் வந்து பிரச்சனை கொடுத்துரும். அது வந்து இந்த ஜெயிண்ட், அந்த ஜெயிண்ட்டு கரெக்டாக செட்டிங் பண்ணி கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போய் உட்காந்துச்சுன்னா அப்போ ஒரு செகண்ட் நோ. ஆனால் அந்த வலி வந்துச்சுன்னா தாங்க முடியாது, அந்த மாதிரி அப்படி ஃபுல் பயங்கரமான வலி இருக்கும். அது கரெக்டாக நம்ம ட்ரீட்மெண்ட் மூலியம் கரெக்டாக செட்டிங் பண்ணிடலாம், ஒன்றும் தொந்தரவு கிடையாது. இந்த ஜெயிண்ட் சிஸ்டம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா கழுத்து. இந்த கழுத்துடைய தன்மையும் ஜெயிண்ட் சிஸ்டம் இருக்குது ஃபுல்லாகவே. இந்த ஜாயிண்ட்டில் வந்துட்டு நம்ம பிரச்சனை இருந்தால் சரி பண்ண முடியும். ஆனால் இந்த ஜாயிண்ட்டு மட்டும் கிடையாது, டோட்டலாக வந்து சர்வைக்கல் ஜாயிண்ட் ஃபுல்லாகவும் இருக்குது. அதில் வந்து சரி பண்ணோம்னா அது வர்ம தெரப்பி மூலியமாக தான் சரி பண்ண முடியும். இது எப்படி ஜாயிண்ட் இருக்குன்னா, அந்த பழைய காலத்தில் வந்து சைக்கிள் செயின் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பிட்டு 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 பிட்டாக இருக்கும் சைக்கிள் செயின். அந்த சைக்கிள் செயின் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நம்முடைய தண்டு வளமும் இருக்குது. இது வந்து ஜஸ்ட்டு இதெல்லாம் ஒரு அடிப்பட்ட ஆக்ஷன் ஆ சொல்ல இந்த செயின் அப்படியே லைட்டாக பெண்டாகி அப்படி மேலே ஏறிடும். அந்த சர்வைக்கல் மேலே மேலே ஏறிடும், இல்லை வந்து கட் ஆகும். இந்த செக்ஷன் வந்து இது ஒரு ஜாயிண்ட் சிஸ்டம் தான் இது. இது பார்க்கலாம். ரெண்டாவது வந்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா காலர் போன். இந்த காலர் போன் இங்கே வந்து லாக் ஆகும், ஓகேங்களா? இதுவும் ஜாயிண்ட் சிஸ்டம் தான். இது வந்து இந்த காலர் போன் இங்கேருந்து போகிற போன் வந்து இந்த ஷோல்டருடைய போன் வந்துட்டு ரெண்டு வந்து இப்படி டச் ஆகும். இப்படி பாருங்க, இந்த மாதிரி டச் ஆகும். அப்போ அந்த டச்சிங் கூட நம்ம வந்து கரெக்டாக வந்துட்டு அந்த டச்சிங்கில் கரெக்டாக அந்த ஜாயிண்ட் கரெக்டாக அலைன்மெண்ட் இல்லைன்னா அதுவும் பிரச்சனை ஆகும், ஓகேங்களா? அந்த ஜாயிண்ட் கீழே இந்த கையுடைய கைப்பூட்டு, இது வந்து இது கை விலங்குன்னு சொல்கிறோம் நம்ம. இது வந்து இதுவும் ஜாயிண்ட்டு தான். இப்படி இருக்கும். இந்த காலர் போன் இப்படி வர சொல்ல இந்த ஷோல்டர் இப்படி இருக்கும். இது பால் போய் இப்படி உட்காரும். இது கூட ஒரு ஜாயிண்ட்டு தான். இது முக்கியமான ரொம்ப ரொம்ப ஷோல்டர் ஜாயிண்ட்டு இது. சரிங்களா? அப்படியே கீழே வந்துட்டால் இந்த எல்போ, இந்த கை மடக்கிறதுடைய கைப்பூட்டு விலங்கு, இது வந்து இதுவும் ஜாயிண்ட்டு தான். ஓகேங்களா? இது கை மணிக்கட்டி, இதுவும் ஜாயிண்ட்டு தான். சரிங்களா? இது மட்டும் இல்லாத இந்த விரல எல்லாமே ஜாயிண்ட்டு தான். இது எல்லாமே லெக்மெண்ட் இருக்குது சிஸ்டம். சின்ன விரல் தான் சில அடிபடிச்சு லைட்டாக பெண்ட் ஆகி போச்சுன்னு சொன்னால் அது வந்து சரியாகிறதுக்கு 3 வாரம் ஆகும். எதுக்குன்னா இது வந்து ஜாயிண்ட்டுடைய சிஸ்டம் அந்த அளவுக்கு கரெக்டாக உட்கார வைக்கணும். உட்கார வச்சு ரெடி பண்ண தான் சரி பண்ண முடியும். இல்லைனா பிரச்சனை கொடுத்துக்கினே தான் இருக்கும். சரிங்களா? இப்போது இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ தண்டவாளம் பார்த்தாச்சு. சரிங்களா? இப்போ கீழே வரலாம். இப்போ கீழே பார்த்தோம்னா இடுப்புக்கிட்ட இந்த வந்து பட்டாக்ஸு இந்த முன்னும் முன்னும் பெரிய பிளேட் மாதிரி இருக்குல்ல, இந்த இதுவும் சிஸ்டம் வந்துட்டு இந்த லாஸ்ட்டில் இந்த ஜாயிண்ட்டு அலைன்மெண்ட் இப்படி இப்படி இருக்கும். ஓகேங்களா? இதுவும் ஜாயிண்ட்டு தான். ஓகேங்களா? இது வந்து ஜாயிண்ட் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா ஒரு பட்டாக்ஸ் ஒரு மேலே ஏறிடும், ஒன்று கீழே இறங்கிடும். இதுவும் ஜாயிண்ட்டு தான். அது இது இல்லாத அந்த ஜாயிண்ட்டு கீழே பக்கத்தில் வந்து காலுடைய எலும்பு வந்துட்டு மூட்டு வந்து இப்படி உக்காந்துருக்கும். ஓகேங்களா? இந்த மூட்டு இப்படி உக்காந்துருக்கும். இதுவும் ஜாயிண்ட்டு தான். இதுவும் உடையலாம், இதுவும் கட் ஆகலாம், இது வந்து பிடிங்கி கூட வேலையை வரலாம், பிடிங்கி மேலே போயிடலாம். இது ஒரு ஜாயிண்ட்டு தான். அர்த்தம் பண்ணிங்க. முட்டிக்கிட்டு பார்த்தோம்னா இது பாருங்க, இது முட்டி, இது ஜாயிண்ட்டு தான். ஓகேங்களா? இது பாதம். இந்த பாதத்தில் பார்த்தோம்னா பாருங்க, இந்த பாதத்தில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் வந்து அதுவும் ஜாயிண்ட் தான். பாதம் மட்டும் கிடையாது, பாதத்தில் வந்துட்டு பாருங்க, பாதத்தில் வந்து எல்லாமே எல்லா சிஸ்டமும் வரல எல்லாமே ஜாயிண்ட் தான். ஒரு ஒரு ஜாயிண்ட்டுக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்குது. அது கரெக்டாக செட்டிங் பண்ணி பக்கா வேலை பண்ணால் தான் பர்ஃபெக்டாக வேலை செய்ய முடியும். இல்லைன்னா பிரச்சனை கொடுத்துக்கினே தான் இருக்கும். சரிங்களா? இப்போது இதெல்லாம் ஜாயிண்ட் சிஸ்டம் தான் இருக்குது. இதை நம்ம படிப்படியாக நம்ம பார்த்து வந்தோம்னா பக்கா ரெடி பண்ண முடியும். இதில் ஆகாத விஷயம் எதுவுமே கிடையாது. இந்த ஜாயிண்ட்டுங்களை கரெக்டாக நம்ம கண்காணிக்கணும். இது கண்காணிச்சோம்னா நம்ம உடல் வந்து எல்லா விஷயமும் சரியாயிடும். பார்த்து சரிங்க. எதனா தகவல் இருந்தால், எதனா டவுட் இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள், பேசலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.